கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் முதலாம் வசனம். நீதிமொழிகள் 29:1. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவான். இந்த நாளிலும் கூட ஆண்டவரை மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில 57, எங்கே சுமந்து போகிறீர் சிலுவையை நீர் எங்கே சுமந்து போகிறீர் என்ற பாடலை நாம் யாவும் சேர்ந்து பாடி ஆண்டவரை நிறைவு கூறலாம்.
எங்கே சுமந்து போகிறீர் சிலுவையை
எங்கே சுமந்து போகிறீர்,
எங்கே
சுமந்து போகிறீர் இந்த காணாவில் உமது,
எங்கே சுமந்து போகிறீர் இந்த காணலில் உமது அங்கம் முழுதும் நோக ஐயா என் இயேசுநாதா எங்கே சுமந்து போகிறீர் சிலுவையை நீர் எங்கே சுமந்து போகிறீர். தோளில் பாரம் அழுத்த தூக்கபலம் இல்லாமல், தோளில் பாரம் அழுத்த தூக்கபலம் இல்லாமல், தாழும் தத்தளிக்கவே தாப சுபம் நீர் எங்கே சுமந்து போகிறீர் சிலுவையை நீர் எங்கே சுமந்து போகிறீர். வாதையினாலுடலும் வாடி தவிப்புண்டாக, வாதையினாலுடலும் வாடி தவிப்புண்டாக பேதமில்லா சீமோனும் பெண்ணாக தாங்கி வர எங்கே சுமந்து போகிறீர்? சிலுவையை நீர் எங்கே சுமந்து போகிறீர்? தாயார் அழுது வர சார்ந்தவர் பின் தொடர, தாயார் அழுது வர சார்ந்தவர் பின் தொடர, மாயம் இல்லாத ஞான மாதர் புலம்பி வர எங்கே சுமந்து போகிறீர்? சிலுவையை நீர் எங்கே சுமந்து போகிறீர்? வல்ல பேயை கொல்லவும் மரணம் தன்னை வெல்லவும், வல்ல பேயை கொல்லவும் மரணம் தன்னை வெல்லவும், எல்லை இல்லா பாவங்கள் எல்லாம் நாசமாகவும் எங்கே சுமந்து போகிறேன்? சிலுவையை நீ எங்கே சுமந்து போகிறேன்? மாசணுகாத சத்திய வாசகனே உமது, மாசணுகாத சத்திய வாசகனே உமது, தாசர்களை காக்கவும் தாங்காது எடுத்து எங்கே சுமந்து போகிறீர்? சிலுவையை நீர் எங்கே சுமந்து போகிறீர்?
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த நாளின் காலை தியான வேளையில உம்முடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக ஆயத்தமாகிற இந்த வேளையில தேவ பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டையா. தேவ மகிமை எங்களோடு கூட இருப்பதாக, தேவ வல்லமை எங்களோடு கூட இடைப்பட்டும்படி நான் செபிக்கிறேன். என்னோடு இணைந்து இந்த தியானத்தில் பங்கு கொள்கிற ஒவ்வொரு விசேஷித்தமானவர்கள், ஒவ்வொருவரும் உமக்கு பிரியமானவர்கள். நீங்க அவர்களோடு பேசுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை தட்டி எழுப்புங்க, அவருடைய விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. பலவீனங்களில பலத்தை தந்தருளுவீராக. ஒரு விசேஷமான மகிமை அவர்களை ஆட்கொள்ளட்டும். இந்த தியான வேலை அவர்கள் பயனுள்ளதாய் மாறட்டும். எங்கிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், எந்த நிலையிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர். மனதிறங்குவீராக. அவர்களோடு பேசுங்க. விசுவாச நம்பிக்கையும் உறுதிப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, சாலமோன் எழுதின நீதிமொழிகளில 29ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்ல, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் என்று போட்டு. அடிக்கடி கடிந்து கொள்ளப்படும், திரும்ப திரும்பவும் நாம செய்த தவறுகள், மீறுதல்கள் இவைகளை செய்து அதிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ்கிறவர்களாக மாறி போயிட்டோம். இந்த உலகம் நம்மை அடிமைப்படுத்தி விட்டது. இந்த உலகத்துக்கு ஏற்றபடி நாம் பலவீனம் என்று சொல்லி நாம சாக்கு போக்கு சொல்லி இந்த பலவீனத்தை முன்னிறுத்தி நாம தவறு செய்கிறவர்களாக இருக்கிறோம், மீறுதல் செய்கிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வதில் நாட்டம் உடையவர்களாக இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இதை பார்த்து கொண்டு அமைதியா இருக்க மாட்டேன், நான் அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டு பிடரி கடினப்படுத்தாதீங்க என்ற. எவ்வளவு காலத்துக்கு நாம இப்படி ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை செய்து நாம் இருதயத்தை கடினப்படுத்தி அவரை துக்கப்படுத்தி கொண்டிருப்போம். இப்படி துக்கப்படுத்தி கொண்டிருந்தால் ஆண்டவர் ஒரு நாள் அவருடைய அம்பை எய்வார் என்று வேதம் சொல்ற. சங்கீதக்காரர் இப்படி சொல்றாரு, 64ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்துல, தேவன் அவர்கள் மேல் அம்புகளை எய்வார், சடுதியில் அவர்கள் காயப்படுவார்கள். ஆண்டவர் விட்டு விலகுகிறவர்கள், ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்கள் செய்கிறவர்கள் மீது அவர் அம்பு எய்கிறவர்களாக இருப்பார். அம்பு எய்கிறது என்பது பலவிதமான சோதனைகள், பலவிதமான இடர்பாடுகள். நம்முடைய வாழ்வில நாம கடந்து வருகிற பாதையில நாம ஆண்டவரை துக்கப்படுத்துகிற பொழுது, ஆண்டவரை துயரப்படுத்துகிற பொழுது, ஆண்டவர் பார்த்து கொண்டு எப்படியாச்சும் நம்ம சுத்திகரிக்கணும், நம்மை புதுப்பிக்கணும், நமக்கு ஒரு புது வாழ்வு தர வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரியே, ஆண்டவர் பலமுறை உங்களோடு பேசிக் கொண்டுதான் இருக்கிறார். பல எச்சரிப்புகள் உங்களுக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் நாம அதை உணர்றதே இல்லை, உணராமலேயே வாழ்ந்து கொள்கிறோம். நீதிமொழி புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் 15ஆம் வசனத்துல இப்படி தெளிவா இன்னும் அழகா புரியும்படி பதிவு பண்றாரு. அவன் இருதயத்துல திரியாவரம் உண்டு, இடைவிடாமல் பொல்லாப்பை பிணைந்து வழக்குகளை உண்டு பண்ணுகிறான். அவனே பிரச்சனைகளை உண்டாக்குகிறான். அவனே மனுஷனுக்கு மனுஷன் விரோதமாய், மனுஷன் குடும்பத்துக்கு விரோதமாய், சபைகளுக்கு விரோதமாய், இந்த சமூகத்துக்கு விரோதமாய் வழக்குகளை உண்டாக்குகிறான். அவன் இப்படி வழக்குகளை உண்டாக்கி பிரச்சனைகளை உருவாக்குகிறான், பிரிவினைகளை உருவாக்குகிறான், மனஸ்தாபங்களை உருவாக்குகிறான், தேவ கோபாக்கினைக்கு ஆளாகிறான். 15ஆம் வசனம் சொல்கிறது நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்துல, ஆகையால் சடுதியில் அவனுக்கு ஆபத்து வரும், சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவான் என்று எழுதுகிறார். இப்படி அடிக்கடி கடிந்து கொள்ளப்படுகிறது. அவர் ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை மறுபடியும் மறுபடியும் செய்வது ஆண்டவரை துக்கப்படுத்துகிறார். ஆண்டவரை விட்டு வழி விலகி போய் கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த தபசு காலங்கள், இந்த பெரிய வெள்ளிக்கிழமை அன்று இந்த தியானத்தில் பங்கு கொள்கிற உங்களுடைய வாழ்விலும் கூட எத்தனை முறை ஆண்டவர் உங்களை சந்தித்திருக்கிறார். நான் உன்னை மன்னிக்கிறேன்பா, மறுபடியும் பிறந்துடு, மறுபடியும் செய்த தவறுகளை செய்யாத. எத்தனை முறை உனக்கு மன்னிப்பு நீ கேட்டுக்கொண்டே இருக்கிறாய், உன்னை மன்னித்துக் கொண்டே தான் இருக்கிறார். திரும்ப திரும்ப அதே பலவீனம், அதே பழக்க வழக்கங்கள், அதே துர்க்குணங்கள், அப்படியே ஆண்டவரை துக்கப்படுத்துவதும் தூஷிப்பதும் மறுதலிக்கிறதும் உன் வாழ்வாய் இருந்தால் எத்தனை முறை மன்னிப்பார்? மன்னிப்பு பெற்றுக் கொள்கிற நீ சடுதிலே ஒரு நாசம் வரும். அப்போது நீ கேட்கிறதற்கு உனக்கு ஜீவன் இருக்காது. கேட்கிறதற்கு உன்னுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், யோசனைகளை ஆண்டவர் திசை திருப்புவார். இந்த உலகத்தின் காரியங்கள் உன்னை ஆண்டவரை நோக்கி பார்க்க கூடாதபடிக்கு தடுத்து விடும். சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிற இரு கள்வர்களில் ஒருவன் இயேசுவை அறிந்து கொண்டு, இயேசுவை தெரிந்து கொண்டு ஆண்டவர் அவரை நோக்கி கூப்பிடுகிறார், என் தவறுகளை மன்னியும், என் மீறுதல்களை மன்னியும், என் பாவங்களை மன்னியும், நான் செய்த தவறுக்கு இந்த தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், நீங்க உம்முடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது என்னை நினைத்தருளும் என்று கேட்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எத்தனை வாய்ப்புகளை நீ பெற்றிருக்கிறாய். இப்போதும் சரீர பலவீனத்தின் மத்தியில் இருக்கிற, வியாதியின் மத்தியில் இருக்கிற, கொடூரமான ஒரு கடன் தொல்லையிலும் நெருக்கத்தின் மத்தியில இருக்கிற, எல்லாராலும் அவமானப்படுத்த, உன் குடும்பத்தாராலேயே உன் பிள்ளைகளாலே நீ அவமானப்படுத்தப்பட்டு இருக்கிற, நொந்து உடைந்து போயிருக்கிற இந்த வாயில ஆண்டவரத்துல நோக்கி கூப்பிடு, ஆண்டவரே என்னை நினைத்தருளும் ஆண்டவரே. இரு கள்வரில் ஒருவன் ஆண்டவர் இயேசுவை நோக்கி என்னை நினைத்தருளும் என்று கேட்ட பொழுது சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசு அவனை பார்த்து, நீ என்னோடு கூட பரதீசியில் இருப்பாய் என்று சொன்னார். இன்று உன்னுடைய விண்ணப்பம் கேட்கப்படுகிறது, நான் மன்னிக்கிறேன், என்னோடு கூட நீ இருப்பாய் என்ற ஒரு பாக்கியத்தை அவன் பெற்றுக் கொள்கிறார். ஆண்டவர் அளிக்கிற ஒரு பாக்கியம் என்று உனக்கு உண்டு. கேளுக்கு பெற்றுக்கொள். ஆண்டவரத்துல கேளு, ஆண்டவரே இந்த நெருக்கத்திலிருந்து என்ன விடுவியும், இந்த பாடுகளிலிருந்து என்ன விடுவியும் கேளுங்க. ஆண்டவர் ஒரு நாள் உன்னை புறம்பே தள்ளதில்லை, உன்னை நேசிக்கிறார், உன் மேல் அன்பு செலுத்துகிற ஆண்டவர், அவர் உறவுகளை முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஆண்டவர். நீங்கள் குடும்பமாக வாழணும், சபையாக ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அதனால்தான் இயேசு சிலுவையில் அண்டையிலே இருந்த தன் தாயாரை பார்த்து, அன்பான சீஷனை பார்த்து சொன்னார், நீ உனக்கு அவன் மகனாயிருப்பான், உனக்கு அவர்கள் தாயாயிருப்பார் என்று சொல்லி மரியாளையும் யோவானையும் ஆண்டவர் இணைத்து ஒருவரை ஒருவர் சார்ந்து, ஒருவரை ஒருவர் கனம் பண்ணி, ஒருவரோடு இணைந்து வாழும்படியான ஒரு அமைப்பை ஏற்படுத்துகின்றவர் ஆண்டவர். அவருடைய நோக்கம் நீங்க பிரிந்திருப்பது அல்ல. கணவன் மனைவியா, பெற்றோர் பிள்ளையா, சகோதர சகோதரிகளா, நீங்கள் ஒருவரோடு ஒருவர் இணைந்து ஒருவரை ஒருவர் கனம் பண்ணி குடும்பமா இருக்கணும். போதும் சபையை விட்டு சபை மாறி, இந்த சபையை விட்டு அந்த சபையை விட்டு போய், இந்த பாஸ்டரை விட்டு அந்த பாஸ்டரை விட்டு போய், கிறிஸ்துவ மார்க்கத்துல இப்படி நடக்குது.
ஆண்டவருடைய நாமத்தை தூஷித்துக் கொண்டு, அவருடைய நாமத்தை வீணில வழங்கிக் கொண்டு, ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் பேசி உறவுகளை நாம தூஷணமா நினைக்கிறோம், துச்சமாய் நினைக்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரிய, ஆண்டவர் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர். ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழணும்னு நினைக்கிறார். அதைத்தான் அவர் சிலுவையில மூன்றாவது வார்த்தையாக தன் தாயை பார்த்து அதோ உன் மகன் என்று சொன்னார். அன்பான சீஷனை பார்த்து அதோ உன் தாய் என்று சொன்னார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, என்றளவும் என் பிள்ளைகள் மனம் திரும்ப வேண்டும், மாற்றுருவாக்கப்பட வேண்டும். அவர்கள் இருக்கிற கண்ணீரை பார்த்து, உடைந்த உள்ளத்தை பார்த்து அவர் மனதுருகுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் சொல்வது போல, திரளான ஜனங்களை பார்த்து அவர்கள் மெய்ப்பன் இல்லாத ஆடுகள், வாழ்க்கையில தோய்ந்து போயிருக்காங்க, சிதறடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை கண்டு மனதுருகின இயேசு இப்பொழுது பிதாவை நோக்கி பார்க்கிறார். என் தேவனே, என் தேவனே, என்னை கைவிடாதீர்கள். என்னை சார்ந்தவர்கள், என்னை நேசிக்கிறவர்கள், என்னை பின்பற்றுகிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகக்கூடாது, ஒரு நாளும் குறைபட்டு போகக்கூடாது. என் நிமித்தமாய் அவர்கள் மேல் மனதிறங்கும் என்று ஆண்டவரை நோக்கி கதறுகின்ற இயேசுவை சிலுவையில பார்க்கிறோம். என் தேவனே, என் தேவனை கைவிடாதீங்கப்பா, ஏன் கவலை, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடுறார். எத்தனை எச்சரிப்புகள், எத்தனை முறை ஆண்டவர் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அடிக்கடி கடிந்து கொள்ளப்படும் பிடரியை கடினப்படுத்தாதீங்க. நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு போதகர், நல்ல ஒரு மேய்ப்பர், தன் ஜீவனையே விலைக்கிரயமாய் கொடுத்தவர். யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கிறது, அவைகள் ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படுறதுக்கு வந்தேன்னு சொல்றார். யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் 17ஆம் வசனம், உங்களுக்குள்ள ஜீவனை கொடுக்க அவரால் முடியும். என் அன்பு சகோதரனே சகோதரி, உங்களுக்கு ஜீவன் உண்டு, நீங்கள் வாழ வேண்டும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தோடு நிலையான நிறைவான வாழ்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஆண்டவருடைய நோக்கமாயிருக்கிறது. சோர்ந்து போகாதீர்கள், விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். ஆண்டவர் இன்றைக்கும் உங்கள் மேல தாகமாய் இருக்கிறார். அவர் சரீரத்தில் களைப்புகள் இருக்கத்தான் செய்கிறது, சோர்வுகள் இருக்கத்தான் செய்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்துல சமாரியாவில் அந்த கிணற்றண்டையில மதியம் 12 மணி அளவுல அவர் உட்கார்ந்து இருக்கிற போது சீஷர்கள் எல்லாம் உணவு ஏதாவது வாங்கி வரலாம் என்று கடந்து போனார்கள். அங்க தண்ணி கொண்டு வந்த தண்ணி எடுக்கும்படியாய் வந்த சமாரியா ஸ்திரீடத்துல தாகத்திற்கு தண்ணி தேனும் என்று கேட்கிறார். அவருடைய சரீர களைப்பு, பல மணி நேரங்கள் சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசு, சரீரத்தில் ரத்தமும் தண்ணீரும் அவர் சொட்ட இந்த பாரங்களை அவர் சுமந்து கொண்டிருக்கிற வேளையில அவர் சொன்னார், நான் தாகமா இருக்கிறேன்பா, ஒருவர் சரீர களைப்பை நீங்குவதற்காக, ஆத்தும பாரத்தோடு ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் என்று தாங்க ஆண்டவரே, என் பணி தொடரட்டும், உம்முடைய ராஜ்யத்திற்கு இந்த ஆத்துமாக்கள் தேவை என்ற தாகம் ஒருவேளை அவர் கேட்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகள், என் ஆண்டவராகிய தேவன் சிலுவையில இருந்து பிதாவை நோக்கி சொன்னார், நீங்க எந்த நோக்கத்திற்காக என்னை அனுப்பினரோ அந்த நோக்கம் நிறைவேறிற்றுப்பா. நீ சொன்னபடியே ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை அவர்களுக்கு கொடுப்பதற்காக, நித்திய ஜீவனுக்கென்று அவர்களை நடத்துவதற்காக, கடவுளுடைய ராஜ்யத்துக்கு நேராய் அவர்கள் வழியாய் அமைவதற்கு நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் என்னை அர்ப்பணித்திருக்கிறேன். என்னுடைய திருப்பணி நிறைவேற்று முடிந்தது என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி அவர் வெற்றியின் குரலாக அடுத்த திருப்பணிக்காக அவர் தன்னை அர்ப்பணிக்கிறார். இந்த உலகத்தின் பயணம் எனக்கு முடிந்தது, இந்த உலகத்திலே உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றினேன், ஆத்தும ஆதாயம் செய்ய முடியாது, அவருடைய ராஜ்யத்தை இந்த பூமியில நிலைநாட்டுவதற்கு என்னையே அர்ப்பணித்தேன், முடிந்தது என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஆண்டவர் வெற்றியின் குரலாக அவர் முறையிடுகிறார். என் அன்பு சகோதரி சகோதரி, ஆண்டவராகிய இயேசு சிலுவையில் ஏழாவது மொழியாக, ஏழாவது வார்த்தையாக, பிதாவே உம்முடைய கரங்களில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு யூதர்களும் சொல்ல வேண்டிய காரியம், ஆண்டவருடைய பிள்ளையாக சிலுவையில இருந்து தன் ஆவியை பிதாவிடத்துல ஒப்பு கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் குமாரனுடைய ஆவி இந்த உலகத்தில் ஒருவராலும் எடுக்க முடியாது. ஆனால் இந்த ஆண்டவராகிய இயேசு தன்னுடைய ஆவியை பிதாவிடத்துல ஒப்பு கொடுக்கிறார். அவருடைய நேரம் வந்தது. ஆண்டவர் இயேசு தன் ஆவியை பிதாவின் கரங்களில ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரி சகோதரி, இவைகளெல்லாம் உங்கள் வாழ்வுக்காக, நல்லா படிக்கணும் என்பதற்காக, நல்ல குடும்ப சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, நல்ல சபை எழுப்புதல் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக, நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு தன்னையே ஜீவ பலியாய் கொடுத்தார். இந்த சாலமோன் அவர் நீதிமொழிகளிலே எழுதின காரியம், ஒவ்வொரு நாளும் நான் கடிந்து கொள்ளப்படுகிறார்கள், எச்சரிக்கப்படுகிறார்கள். ஆனால் தன் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு வாழ்கிறார்கள். கடினப்படுத்தி சடுதியாய் நாசம் அடைகிறார்கள். அழிவு சடிதமாய் வந்து கொண்டிருக்கிறது. பூமியில முடிவு சமீபமாய் இருந்து கொண்டே இருக்கிறது.
என் அன்பு சகோதரனே, இந்த காலை தியான வேளையில உன்னை ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு. உனக்காகவே ஆண்டவர் தன் ஜீவனை விலைக்கிரயமாய் கொடுத்தார். உன் தவறுகள் மீறுதல் அறிக்கைச்சு ஒரு விலையேற பெற்ற பரிசுத்தமான ரத்தத்தினால் நீங்கள் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு புது சிருஷ்டியாக இன்று மாற வேண்டும் என்பது ஆண்டவருடைய எதிர்பார்ப்பாய் இருக்கிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான வேளையில நீ கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வார்த்தைகளை இப்பொழுது கேட்டுக்கொடுத்த ஒவ்வொருவரோடும் நீ தொடர்ந்து பேசுங்க. அவருடைய இருதயத்தை கடினப்படுத்தாதபடிக்கு அவர்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகளை ஒருமுகப்படுத்துங்க. கல்லான இருதயங்களை எடுத்து போட்டு சதியான இருதயத்தை உங்களுடைய பிள்ளைகளுடைய சரீரத்தை வைப்பீராக. உம்மை அறிகிற அறிவில வளரட்டும், உம்முடைய அன்பை புரிந்து கொள்ளட்டும், உம்மை சார்ந்து வாழ்கிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இன்று பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த துவங்குற இந்த ஆண்டு ஆசீர்வாதமாக அமையட்டும். அவருடைய எதிர்பார்ப்புகள் வேண்டுதலை கர்த்தர் நிறைவேற்றுவீராக. சரீர பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளுக்காக விசேஷமாக செபிக்கிறேன். உங்களுடைய தழும்பு கரங்களால் தொடுங்க. நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை தார். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தினாலாம் மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழி நடத்தலும் நம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அலைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபித்து காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebookகில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.